இன்றைக்கி தக்காளி தொக்கு பண்ணிவிட்டு பீர்க்கங்காய் கடலைப்பருப்பு போட்டு கூட்டு செய்ய போகிறேன். தக்காளி தொக்குக்கு எண்ணெய் ஊற்றி காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு தக்காளி போட்டுக்கலாம். இது வதங்கி வரதுக்காட்டி நம்ம வந்து பீர்க்கங்காய் வந்து அரிஞ்சு கட் பண்ணிட்டு வந்துடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு, பூண்டு தட்டி போட்டுக்கலாம். தக்காளி வெந்துருச்சு, வெங்காயம் வதங்கிருச்சு, தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி தொக்கு தேவையான கல்லுப்பு போட்டுக்குவோம். நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம பீர்க்கங்காவுக்கு பார்க்கலாம். கடலைப்பருப்பு ஏற்கனவே வேக வேக வச்சிட்டேன். இதில் ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு போட்டேன். இப்போ அதுலேயே அரை டம்ளர் வந்து பாசிப்பருப்பு இதை கழுவி விட்டு வச்சுருக்கேன். பூண்டு 4 பூண்டு தட்டி போட்டது, 2 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு கை வெங்காயம், பீர்க்கங்காய், இதெல்லாத்தையும் போட்டு வேக வைக்கலாம். திட்டமாக தண்ணி ஊற்றிப்போம். இது விசில்லாம் போட தேவையில்ல. பீர்க்கங்காய் ரொம்ப சாஃப்டாகுது. பாசிப்பருப்பு சீக்கிரம் வந்துடும். கடலைப்பருப்பு மட்டும் வேக வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ வெந்து வரட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா சுண்டி வந்துச்சு பாருங்கள். எவ்வளோ வெங்காயம் எவ்வளோ தக்காளி போட்டோம், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தொக்குக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா சுண்டி வந்த பிறகு ஆஃப் பண்ணிக்கலாம். பீர்க்கங்காய் நல்லா கொதிச்சு வருது. பீர்க்கங்காய் நல்லா வெந்து கொஞ்சம் சுண்டி வந்துடுச்சு. இந்த நேரம் வந்து திட்டமாக உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே உப்பு போட்டோம்னா நிறைய ஆகிடும். இந்த மாதிரி போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இது தாளிக்கணும். தக்காளி தொக்கு எப்படி இருக்கு?
இன்னும் கொஞ்சம் சுண்டனா கரெக்டாக இருக்கும். நம்ம பீர்க்கங்காய் கூட்டை தாளிச்சிடுவோம். பீர்க்கங்காவே காணும், நல்லா வெந்து குழஞ்சி போச்சு. கடலைப்பருப்பு தான் தெரியும். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே 2 மிளகா, காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு சீரகம், ஒரு 2 கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். தக்காளி தொக்கு. இந்த மாதிரி பபுள்ஸ் மாதிரி வந்துச்சுன்னா போதும், ஆஃப் பண்ணலாம், கரெக்டாக இருக்கும். அப்பளம் போடுறவங்க இந்த நேரத்தில் அப்பளம் கூட போட்டுக்கலாம். சாப்பாடு ஒலை வச்சாச்சு, கூட்டி இறக்கிட்டேன். ஒலை கொஞ்சோன்னே அரிசி போட்டுக்கலாம். தக்காளி தொக்கில் லைட்டாக கொஞ்சம் உப்பு எக்ஸ்ட்ரா ஆன மாதிரி இருக்குது. அதுக்கு நாட்டு சக்கரை போட்டால் சரியாயிடும். அதான் சும்மா ஒரு பிஞ்சு நான் நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். தக்காளி தொக்கு நல்லா திக்காகி வந்துருச்சு, சுண்டி வந்துருச்சு. ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக மோர் தாளிச்சு. ஆ தெளிக்குது தெளிக்குது.
மோர் தாளிச்சாச்சு. அவ்வளோதான், சமையல் முடிஞ்சிருச்சுங்க. சாப்பாடு, மோர், பீர்க்கங்காய் கூட்டு, கடலப்பருப்பு போட்டு தக்காளி தொக்கு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன், சொன்னாலும் நீங்கள் பண்ண போகிறதில்ல. பிடிச்சிருந்தா பாருங்கள்.